ரேஷ்மா, இதுக்கு மேலே இவன் ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா இருக்காது. இது வரைக்கும் பொறுமையாக இருந்தானா அதுக்கு வேற ரீசன் இருக்கு. இனிமே ஒரு வார்த்தை என் அம்மாவை பற்றி தப்பாக பேசுனா நல்லா இருக்காது ரேஷ்மா, சொல்லிட்டேன். நான் இவ்வளோ நேரம் இவங்க கூட பழகின பழக்கத்துக்கு தான் நான் மரியாதை கொடுத்துக்கிட்டு இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் இவன் பேசுறதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா எங்கள் அம்மாவை இவன் கேவல கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான். நல்லா இருக்காது சொல்லிட்டேன், மரியாதையாக சொல்லிடு. நான் கிளம்புறேன் இங்கேருந்து, தள்ளி வா. நான் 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 ப்ளீஸ் அண்ணா. நீ பைத்தியக்காரா, இவ்வளோ நேரம் மாமா தண்டரை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், புதுசாக என்னடா அண்ணாங்கிற? நான் கரெக்டாக தான் கூப்பிட்றேன். ரேஷ்மாக்காக்கும் இவருக்கும் கல்யாணம் ஆகலைன்னா நான் ஏன் இவரை மாமான்னு கூப்பிடணும்? அண்ணான்னு இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ தலை எழுத்து, உனக்கு என்னடா பிரச்சனை? ஏதாச்சும் சரக்கு அடிச்சிட்டியா? ம், அப்படியே வந்துட்டியா ஹாஸ்பிட்டலுக்கு? ஐயோ அவளுக்கு வர தெரிஞ்சா ஜிங்கு ஜிங்குன்னு குதிப்பா. ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குற? ஐயோ போ, நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கிறேன், தயவு செஞ்சு போ. ஏய் மச்சான், சரக்கு அடிக்கலடா நானே.
எது சரக்கா?
ஆ இல்லை இல்லைக்கா, அது எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் நானும் ரகுவும். இப்போ ரொம்ப முக்கியம். அவ கேட்டால உன்கிட்ட சும்மாவே கிளாஸ் எடுப்பா, இவன் வர போய் கோத்து விட்டுக்கிட்டு இருக்கான். சாரி, அவன் ஏதோ ஏதோ ஒரு இதுவில் பேசிக்கிட்டு இருக்கான். நீ கூட்டிக்கிட்டு போடி, நீ ஏன் நின்றுக்கிட்டு இருக்க? இல்லை இல்லை, நான் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நான் வேணா அவங்க கூட பிறக்காத தம்பியாக இருக்கலாம், ஆனால் நானும் தம்பி தான் சரிங்களா? அவங்க வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப உரிமை இருக்குது, எல்லாமே இருக்குது, பொறுப்பு அதை விட அதிகமாக இருக்குது இவனை விட. இவன் வேணா பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், நான் ஒன்றும் அப்படிலாம் இருக்க மாட்டேன் சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் பண்ணிடுறோம். அதுக்காண்டி எங்கள் அக்கா வாழ்க்கையெல்லாம் இப்படி அழிக்கணும்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு உங்கள் கையை எடுத்துக்கும் போது உங்கள் கையை காலாக நினச்சி ஏன் அவங்க காலில் கூட விழுறேன், எங்கள் அக்காவை விட்டுட்டு போயிருங்க.
ஆதி, பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லிமிட் தான் சரியா? எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் நம்ம பேசிக்கலாம். ம், இப்போ பேச வேண்டாம். ரகு, அவனை கூட்டிக்கிட்டு போ.
ஏங்கா நான் சொல்றது ஏங்கா விளையாட்டாவே எடுத்துக்கிறீங்க? இதே ரகு சொல்லியிருந்தா சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க தானே? ஆ, தம்பி தம்பின்னு வாய் வார்த்தைக்கு தான் சொல்றீங்களாக்கா? சொல்லுங்கக்கா. எப்பவுமே தம்பி தம்பின்னு சொல்லுவீங்க, இப்போ ஏங்கா இப்படி பேசுறீங்க? அப்போ இந்த தம்பிக்கு உங்க வாழ்க்கையில அக்கறையே இல்லை, எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களாக்கா? என் கல்யாணத்துல மட்டும் எல்லா உரிமையோட வந்து நின்னீங்கல்ல, அப்போ உங்க வாழ்க்கை கண் முன்னாடி நாசமா போகுதுன்னு பார்த்துக்கிட்டு எப்படி என்னால சும்மா இருக்க முடியும்? சரி ஒத்துக்கிறேன், இவர் ரொம்ப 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 நல்லவர் தான், ஆனா இவங்க அம்மா நல்லவங்களா இல்லை. சாரி ரகு, நீ பைத்தியக்காரா, உண்மையை சொல்லு, எங்க போயிட்டு எந்த நேரத்துல குடிச்சிட்டு வந்த? குடிக்காம நீ இப்படி உளர மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன உளறிட்டு இருக்க? டேய் நான் உளரலடா, உண்மையா தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் ரீனாவும் அங்க ரிசப்ஷன்ல இருந்தோமா, அப்ப இவரோட அம்மா தான் வந்து என்னென்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா? இதை எல்லாம் தாண்டி ஏதோ ரேஷ்மாக்காவை அவங்க காலு கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இந்த கல்யாணம்லாம் வேண்டாம் இப்போதைக்கு, யோசிச்சு பொறுமையா முடிவு எடுத்துக்கலாம். முடிவு என்ன? வேண்டமே வேண்டாம், அவ்வளவுதான். நம்ம அக்காக்கு இவனை விட, சாரி தெரியாம ஃப்ளோவில் வந்துட்டு, இவரை விட நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். அக்கா விரும்புறாங்க தான், அப்ப இப்படி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம். லூசு மாதிரி வளரிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, வாயிலே குத்தி பல்ல உடைச்சிருவேன். ஐயோ ரகு, நீ ஏன் ரகு புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அந்த பொம்பளையை நீ பார்த்துருக்கணும். ரகு, எங்க அம்மாவை மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு ரகு. ஏன்டா இப்படி பிரச்சனை பண்ற? நல்லா தானடா இருந்த, கீழே எதனா விழுந்துட்டியோ? பின்னாடி திரும்ப அடி எதனா பட்டுச்சான்னு பார்க்கலாம். ஏய், ஏன் நான் சொல்றது சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேங்கிற? ஆதி, எங்க அம்மாவை நீங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எப்படி எங்க அம்மாவை இவ்வளவு கேவலமா நீங்க பேச முடியுது, ட்ரீட் பண்ண முடியுது? யாரும் சொன்னா பார்த்ததே இல்லைன்னு? இப்பதான் காலையில ஒரு ஒரு நைன் தேர்ட்டி இல்லைன்னு டென் தேர்ட்டி இருக்கும், அப்பதான் பார்த்தேன். ம், ரேஷ்மாக்காவோட மாமியார்னு சொல்லிட்டு வந்தாங்க. என்ன நலப்புற பண்ணாங்க தெரியுமா? என் மேல நம்பிக்கை இல்லைன்னா சிசிடிவில போய் செக் பண்ணி பாருங்க. ரீனாவை ஏதோ அவ்வளோ கேவலமா பேசுறாங்க. நாய் காலு கீழே வேலை செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க மருமகளோட ஹாஸ்பிட்டலாம் நாங்கள் எல்லாம் அடிமையாக வேலை செய்யணுமா? என்ன பேசுனதுலாம் எனக்கு வருத்தமே இல்லை. ஆனால் ஒரு ஒரு எப்படி சொல்றது, பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தானே புரியும்னுவாங்க. ஒரு பொண்ணையே இந்த அளவுக்கு கேவலமாக ட்ரீட் பண்ணுறவங்க நாளைக்கு கல்யாணம் ஆகி அவங்க வீட்டுக்கு வர மருமகளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க நல்லவர் தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தெரிஞ்ச எங்கள் அக்கா வாழ்க்கையை என்னால் அழிக்க முடியாது. உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் பண்ணுறோம், தயவு செஞ்சு எங்கள் அக்கா விட்டுட்டு போயிருங்க. எதே எங்கள் அம்மா இப்போ உன்கிட்ட பேசினாங்க அப்படிதானே? ஆமா, உங்க அம்மா தான் பேசினாங்க, இதுல என்ன சந்தேகம்? எங்க அம்மா இந்த ஊர்லயே இல்லை, பெங்களூர் போயிருக்காங்க. நாளைக்கு தான் வராங்க. இன்னைக்கு நைட்டு தான் பஸ் ஏறுறாங்க. காலையில் ஃபோன் பேசிட்டு நானும் நீங்கள் சொன்ன டைமுக்கு தான் மாத்திரை போட்டிங்களா சாப்பிட்டீங்களான்னு விசாரிச்சுட்டு ஃபோனை வச்சேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க எங்கள் அம்மா தானே சொல்லி? ம், என் பேரை சொன்னாங்களா? என் பேரை சொன்னாங்களா? ரேஷ்மாக்காவோட மாமியார் தான் சொன்னாங்க.
ராம்குமார்,
என்ன ரேஷ்மா, இதுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க? தயவு செஞ்சு அவனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எதனா சப்ப காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கான். இங்க பாருங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கு விருப்பம் இல்லைன்றதை நீங்க சொல்லுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்ல வேண்டாம், புரிஞ்சுச்சா? ம், உங்க தம்பிக்கு கூட என்கிட்ட பேசுறதுக்கு உரிமை இருக்கு, சிவனுக்கு இல்ல. ரேஷ்மா, இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம்னு சொல்லு. அவன் ஏதோ யார் பேச்சும் கேட்டுக்கிட்டு இப்படி பேசுறான். யாரோ உன் பேரை சொல்லி இப்படி பேசியிருக்காங்க, அதுக்காண்டி இந்த அளவுக்குலாம் பேச வேண்டாம்னு சொல்லு. எது ரகு, உங்க அம்மாவை பேசியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ வீணா சண்டை போடாதீங்க யாரும்.
அப்போ இவன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி அவனுக்காண்டி சப்போர்ட் பண்ண போறீங்க அதானே? எங்க அம்மா இவ்வளோ கேவலமா பேசியும் நீங்க ஆ சரி ஓகே, நான் நினைச்சதுதான் இவன் என்னனாலும் நம்ம பின்னாடி வந்துருவான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் என்னை பத்தி கேவலமா, அப்படிதானே? நான் இவங்க ரெண்டு பேரை விட முக்கியமா உங்களுக்கு இல்லை. சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
பொறுமையாக இருங்க ராம்குமார். எப்போ பாரு கோவப்பட்டுக்கிட்டு இப்படி கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசுறதை கேளுங்க. அவன் பேசுனதுலேயும் தப்பில்லை, நீங்கள் கேள்வி கேட்கறதுலையும் தப்பில்லை.
என்ன சொன்னீங்க? அவன் பேசுனது தப்பு இல்லை, அப்ப அவன் பேசுனது தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
ஐயோ ஆமாம், அவன் பேசுனது அது என்னுடைய ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் அவங்களுடைய அம்மா, அவங்களும் எனக்கு மாமியார் தானே. அவங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு மார்னிங் வந்து நம்மக்கிட்ட பேசினாங்க. புரியுதா? நீங்களும் தானே இருந்தீங்க.
அக்கா எனக்கு சத்தியமாக புரியல, உங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்டோட அம்மாவா? அப்போ அவங்க ராம்குமாரோட அம்மா இல்லையா?
என்ன அதே, நீ கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு கல்யாணமே நடக்கக்கூடாது, என் மேலே சத்தியம் அப்படி இப்படின்னு. என்னடா நீ, போடா.
ஆமாம், குழந்தை தூக்கி வச்சு கொஞ்சுங்க. ம், அப்பப்போ எனக்கு தோணும், சின்னடா ஒரு மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நிறைய வாட்டி குடும்பமாகவே தோணிருக்கு. ஆனால் இப்போ தான் தெரியுது எல்லாமே ஒரு மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு. நான் கிளம்புறேன். ஐயோ மாமா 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 ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் மாமா, தெரியாம ஏதோ பேசிட்டு மாமா ப்ளீஸ் மாமா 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 மாமா. டேய் வெக்கமாவே இல்லை ரகு, பேசினா செருப்பாலே அடிப்பேன், அமைதி இரு. ம், பேசிட்டு வா, உனக்கு நான் தரேன். இந்த பாருங்க ரேஷ்மா, அவன் கையெடுக்க சொல்லுங்க, நான் போகணும். ஐயோ மாமா, நீங்க இல்லைன்னா எங்க அக்காவை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. எங்க அக்காவை யார் மாமா கல்யாணம் பண்ணிப்பாங்க? ஏதோ இவ்வளோ நேரம் நீங்க எங்க அக்காவை விட்டுருங்க, என்ன வேணாலும் தரேன் அப்படி இப்படின்னு டைலாக்லாம் பேசுனீங்க. எதுவும் வேண்டாம், இந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும் மூணு பேர் மேலே ஷேர் இருக்குல்ல, என் மேலே எழுதி வச்சிருங்க போதும், சரியா? ம், உங்க அக்காவை நான் விட்டுறேன்.
ஓ, ஷேர் எழுதி வச்சா என்னை விட்டுருவீங்க அப்படி தானே?
ஆமா பின்ன, அவன் பேசுறான், நீயும் அமைதியாக தானே இருந்த?
இனிமேல் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஆமாமா, இல்லைன்னா மட்டும் அப்படி மணிக்கணக்கா உட்காந்து பேசிடுவியே நீ. ஐயோ மாமா, ஏன் பஞ்சாயத்துக்கு வாங்க. மாமாலாம் ஒன்றும் கூப்பிட வேண்டாம், அண்ணானே கூப்பிடுங்க. ஐயோ மாமா, உறவு முறை தப்பாயிரும், வேண்டாம், மாமா தான் கூப்பிடணும். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க அண்ணானே கூப்பிடலாம். நீங்க அண்ணான்னு கூப்பிட்டாதான் கரெக்டா இருக்கும். <laughs> அது ஏதோ கொஞ்சம் மறக்கண்டு பேசிட்டேன் மாமா, சாரி. ம், <laughs> மச்சான் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது மாமா தான் மன்னிக்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ். கையிட்றா பைத்தியக்காரா. இவன் வேற ஒருத்தன், அவரே மன்னிச்சாலும் இவன் பைத்தியக்கார மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இருப்பான். நம்ம பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம் ரகு, பொறுமையாக கூட பேசிக்கலாம். மாமா ரொம்ப நேரமாக வெயிட் பண்றாரு, அவருக்கு கால் வலிக்காது. மாமாக்கு கால் வலிச்சா என் நெஞ்சு வலிக்கும், என் நெஞ்சு வலிச்சா என்ன ஆகுறது? ம், நெஞ்சு வலிச்சா ஒரே அடியா போய் சேர வேண்டியதுதான். டேய் அபசகுணமா பேசாதடா, இப்போ தான் கல்யாணம் இருக்கு, நீ வேற உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டு. இரு, நான் என் மாமா கிட்ட பேசிட்டு வரேன். ஓ ம், சரி சரி, பேசுங்க சார் பேசுங்க. அப்படியே காலில் போட்டிருக்கு செருப்பு தூக்கி ரெண்டு இழு இழுங்க, அப்பதான் அடங்குவான் இவன். மாமா அவன் கிடக்குறான் டியூப்லைட்டு. நம்ம நாளைக்கு ரெண்டு பேரும் டின்னர் போவோமா? ம், கேண்டில் லைட் டின்னர். டே வெண்ண, அது கப்புலா போக வேண்டியவங்கடா பைத்தியக்காரா. நீங்க ரெண்டு பேர் போய் அங்கே என்னடா பண்ண போறீங்க? இவன் ஒருத்தன் நேரங்களும் தெரியாம. மாமா நம்ம ரெண்டு பேரும் போலாமா? ஐயோ கடவுளே, கோவப்படணும்னாலும் முடிய மாட்டேங்குது. எங்க இருந்தா உங்களுக்கெல்லாம் பிடிச்சாங்க, ஏன்டா இப்படி இருக்கீங்க?
அம்மா நல்ல வேலை, பிரச்சனையே ஆகலை.
ஏ சாரி மாமா, தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. ஹாஸ்பிட்டலில் எப்பயும் போல ராம் சார்னே கூப்பிடுங்க, மாமா எல்லாம் கூப்பிட வேண்டாம், ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு எனக்கே. ம் ஓகே.
மச்சான், நானும் மாமா ஒன்று சேர்ந்துட்டோம். நான் வேணா நியூஸ் பேப்பரில் பெரிய பேனர் அடிச்சு நியூஸ் போடவா? ம் சிப்படா, பொறாமையில பேசுகிறேன். ஆமாம் ஆமாம், பொறாம தான். ஆனால் அதி உன் மேலே நான் கோவத்தில் இருக்கேன். ஐயோ மாமா, அதை பிரச்சனை முடிஞ்சிட்டேன், இதுக்கு மேலே என்ன கோவம்? மாமா, அம்மாவை பற்றி பேசுனது தப்பு தான். இந்த மரமண்டைக்கு ஒரு அடி கூட அடிச்சிருங்க மாமா, ப்ளீஸ், கோவம்லாம் படாதீங்க. சேச்சா, அம்மாவை பேசுனதுக்கு உனக்கு தண்டனை கண்டிப்பாக இருக்குது. நாளைக்கு வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு, சரியா? ம் அது வேற டிபார்ட்மெண்ட். அதுக்கு நீ எங்கள் அம்மா கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும், என்கிட்ட இல்லை. ஆனால் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். நானா? நான் ஒரு அறிவு கெட்டவன் மாமா, என்னென்னமோ யோசிக்காம பேசிட்டேன். அந்த பொம்பளை ரொம்ப ஓவராக பேசிட்டான் மாமா. என்னென்ன பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நான் கூட மாமியார்னு உடனே நான் அதை பற்றி அவங்கள யோசிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் மேரேஜ் அது யோசிக்கவே இல்லை. நான் உங்களை தான் கல்யாணம் அப்படின்னு நினச்சி வச்சேன்னா அதான் உங்கள் அம்மா நினச்சிட்டேன். சாரி மாமா, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு வார்த்தையை விட்டி, என்ன வார்த்தை? அதான் சொல்கிறேன்னு ஏதோ ஞாபகம் இல்லைன்னு. நீ பேசிக்கிட்டே இருக்கும்போது இதுவே ரகுவாக இருந்தால் நீங்கள் கேட்டிருப்பீங்கல்ல, அவன் சொந்த தம்பி, நான் கூட பிறக்காத தம்பி அதானே அப்படின்னு கேட்டீங்கல்ல. ஆனால் அது உண்மை இல்லை. ரேஷ்மா எப்போவுமே ரகு நீ ரெண்டு பேருமே ஒன்றா தான் பார்க்குறாங்க. என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, இன்னொரு வாட்டி இப்படி பேசாத, ரகு எப்படியோ அதே மாதிரி தான் நீயும். இன்னொன்று, நானும் வார்த்தை விட்டுட்டேன், ரகு பேசலாம் நீ பேசக்கூடாதுன்னு. தப்பாக எடுத்துக்காதடா. ம் ஐயோ நீங்கள் வேற, நான் பேசினதை விடவா? நான் தான் ரொம்ப ஓவராக பேசிட்டேன். இதே என் இடத்துல வேற யாராச்சும் இருந்து இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா சத்தியமாக உங்கள் அளவுக்குலாம் பொறுமையாக இருந்திருக்க மாட்டேன். வாயை உடச்சிருப்பேன் எங்கள் அம்மாவையே பேசுகிறேன்ட்டு. ஆனால் இந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக இருந்தது. சாரி மாமா. இனிமேல் எதுவாக இருந்தாலும் நிதானமாக இருப்பேன். இதோ ஒருத்தர் பக்கத்தில் பின்னாடி அறவை காடு நின்றுக்கிட்டு இருக்கானே, எல்லாம் அவனால தான். அவன் கூட சேர்ந்து சேர்ந்து இந்த மாதிரி நானும் அரமெண்டல் ஆயிட்டேன். டேய் மச்சான் மச்சான் மச்சான், அது போற பாரு, அந்த பொம்பளை தான், அவதான், அவளே தான். மச்சான் வரியா, ஒரு சின்ன கேம் விளையாடிட்டு வரலாம். டேய் நான் எப்போ ரெடிடா, நானும் வரலாமா? மாமா நீங்க ஆல்ரெடி மதிய ஷிஃப்ட்லேயே பேசியிருக்கீங்க அவங்க கிட்ட. ஸோ ஆல்ரெடி அவங்க காண்டில் தான் இருப்பாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு வரோம்.
ரகு, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை. அவ தான் போறாள, போகட்டும் விடு.
ஆ அது எப்படி தேவையில்லாத பிரச்சனைன்னு முடிவு பண்ண முடியும்? அப்படிலாம் விட முடியாது. அம்மாவை வந்து மிரட்டியிருக்கா.
இல்லை புரியல, என்ன சொன்ன?
அது அப்புறமா சொல்றேன். டேய் நீ வரியே இல்லையாடா? அப்பவே கிளம்பிட்டேன், வா. ப்ளீஸ் ப்ளீஸ் நானும் போட்டுமா?
உலக சாதனை படைக்க போகிறாங்க உங்கள் மச்சான் ரெண்டு பேரும். அதான் நீங்களும் துணைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஏங்க மதியம் பேசுனதுக்கே எங்கே பிரச்சனை ஆயிருமோ நான் பயந்துக்கிட்டு இருக்கேன். சிவனுங்களே போனதே தப்புன்னிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேற. அமைதி இங்கே நிற்கணும், பின்னாடி வரக்கூடாது. நான் போய் அவனுங்களை தலையில் தட்டி போட்டு கூட்டிகிட்டு வரேன்.
ப்ளீஸ் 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 நானும் வரேனே ப்ளீஸ்.
ஏற்கனவே ரொம்ப பேசிட்டீங்க அவங்கக்கிட்ட, அதுக்கே அவங்க ரொம்ப காண்டில் இருப்பாங்க. வேண்டாம், அமைதியாக இருங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம லீகலாக மூவ் பண்ணிக்கலாம். அடுத்த இயரிங் வரும், அப்போ நம்ம கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அமைதியாக இருங்க கொஞ்ச நேரம்.
அப்போ பொறுமையாக பண்ணிக்கோ. இப்போ நாங்கள் எங்கள் சார்பில் கொஞ்சம் வச்சு செஞ்சுட்டு வரோமே.
வேண்டாங்க, அது நல்லா இருக்காது.
Please please darling.
யோ என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் கெஞ்சணும்னு ஒரு வரமுறையே இல்லாமல் போயிட்டு இப்போ போனேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா அப்படியே போயிரு. என்கிட்ட பேசாத போ, நான் இனிமேல் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஐயோ கோவப்படாதடி, கோவப்படும் போது இன்னும் அழகா இருக்கேன்னு எத்தனை வாட்டி சொல்லுறது. நான் வேற இப்போ அங்கே போகிற மூட்ல இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கேன்.
ஹாஸ்பிட்டல்.
அதானே என்னைக்கு நீலாம் எனக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்க? ஆ, என் வாழ்க்கையை நினச்சா எனக்கே ஒரே கஷ்டமா இருக்கியா? ஆ ஆ இருந்துக்கோங்கம்மா, வாரேன்.
என்ன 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 கஷ்டம்? அப்பா வராரு.
அப்பா தானே வராரு, ஏதோ பாகிஸ்தான் அதிபதி வர மாதிரி பயப்படுறீங்க, நில்லுங்க.
நான் போகிறேன்.
இப்போ போனீங்கன்னா நானும் அப்படியே போயிடுவேன், பரவாயில்லையா? ரேஸ்மா, ஹாய் அங்கிள். என்ன அங்கிள்னுக்கிட்டு அங்கிள் அங்கிள்னுக்கிட்டு மாமான்னு உரிமையோட கூப்பிடு, என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போற.
அப்பா.
ஆமா ரேஸ்மா, இவ்வளோ நேரம் உள்ள உட்காந்துக்கிட்டு உன் அம்மாவும் பாட்டியும் நானு ரகு எல்லாரும் உன் கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ரகுவை தான் இந்த தம்பி ஒன்று முக்கியமான விஷயம் பேசணும்னு வெளியே கூட்டிகிட்டு வந்துச்சு, ஏதோ கேஸ் விஷயமா. சரி ரகு ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தேன். என்ன எந்த நாள் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா வர கலந்து பேசணும்ல கல்யாணத்துக்கு. உங்க அம்மாக்கு சம்மதம் அப்படின்னா இந்த மாசத்துலயே என்கேஜ்மெண்ட் கூட வச்சுட்டு மூணு மாசத்துல கல்யாணம் அந்த மாதிரி பாத்துக்கலாம். உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசணும்ல தம்பி. ஆ, இன்னைக்கு நைட் அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன். ஆ சரிப்பா. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், அங்கே இவள் உள்ளோடி இருந்ததுனால அந்த நேரத்தில் உங்ககிட்ட சரியாக பேச முடியல. எதுவும் தப்பாக மனசில் வச்சுக்காதப்பா. எங்கள் அம்மா சொல்லும் போது எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. உன்னை நம்பி தான் என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். ஆரம்பத்தில் ஒருத்தனை நம்பி பிடிச்சி கொடுத்தேன், அது சரியில்லாமல் போயிட்டு. இந்த வாழ்க்கை என் பிள்ளைக்கு நல்லபடியாக அமையணும்னு நான் விருப்பப்படுறேன், நல்லபடியாக அமையும்னு நினைக்கிறேன். உங்கள் அம்மா நம்பரு இல்லைன்னா உங்கள் அம்மா நேரில் கூட வந்து பார்த்து பேசுகிறேன்ப்பா. நம்பர் ஃபோனில் பேசணும், உங்கள் அம்மா எதனா சங்கட்டப்பட்டுப்பாங்களாண்ணா? ஆ என்னம்மா?
ஏலே ஏலே, அவளுக்கு தண்ணி தாகமாக இருக்கான். கீழே தண்ணி எதனா இருந்ததுன்னா இந்த ரகுவ பையில வாங்கிட்டு வர சொல்லி. கீழே தானே போயிருக்கான். போன வீட்டிலேயே போட்டுட்டு வந்துட்டேன். உன்கிட்ட ஃபோன் இருந்தால் ஃபோன் பண்ணி சொல்லு.
ஆ சரிம்மா. Hello darling. Raghu மாதிரியே எங்கள் அம்மா கூட நீங்களும் நல்ல பழக்கம் பிடிச்சிக்கிட்டீங்களோ?
ஏலே, நான் எங்க மேலே பழக்க முடிச்சேன்? உன் தாத்தனை பற்றி உன் அப்பனை பற்றி என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்குறான் இந்த பயபுள்ள. இவங்கிட்ட பேசி மாற மாட்டேங்குது எனக்கு. இவனை பார்த்தாலே அலறி அடிச்சுட்டு ஓடுறேன். என்னை பார்த்து தான் எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்க. இவன் ஒரு வித்தியாசமாக ரகமாக இருக்காம்ல. இங்கே பாரியா, நான் கூட நிறைய வாட்டி நினச்சிருக்கேன், இவளை யார் தலையில் பிடிச்சி கட்டி விடுறது, இவ ஒரு மாதிரி தினுசா அலையிறாளே, எவன் வந்து மாட்டினாலும் சிக்கமாக ஆயிருவா, சின்ன பண்ணமாக குச்சி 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 குச்சியாக குத்தி எடுத்துருவா அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, நீ அவளை சமாளிச்சுப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா என்கிட்டயே நீ பொழைச்சிக்கிற பத்தியா?
என்ன டார்லிங் ஒரு மாதிரி வித்தியாசமான லாங்குவேஜில் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, இங்கே அடிபட்டு ஒரு பையன் முடியெல்லாம் நீளமாக வளர்த்துக்கிட்டு வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கிடந்தான். என்னையா என்னாச்சுன்னு கேட்டேன். அவன் தான் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு கிடந்தான். சிக்கம் அப்புறம் பார்க்கணும் பங்கம் என்னென்னமோ சொல்கிறான். வித்தியாச வித்தியாசமாக இருக்குது தமிழ். இத்தனை வருஷத்துல இந்த தமிழை நான் கற்றுக்காம போயிட்டேன். அதான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். நல்லா இருக்குல்ல? கிழவி சும்மாவே இருக்க மாட்டியா நீ? அடி போடி. ஏலே, அந்த தம்பிக்கிட்ட பேசினே கலந்த பற்றி.
ம் ஆமாம்மா பேசியிருக்கேன். அவங்க அம்மா நம்பர் அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்காரு. ரேஷ்மாக்கு அனுப்பிட்டா நம்ம ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசிடுவோம்.
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைல்ல உனக்கு. ஆமாம், நான் கண்டி இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டில் யாருமே ஒழுங்காகவே நடந்துக்க மாட்டீங்க.
ம் அப்படி என்ன எங்கள் அப்பா இப்போ தப்பாக பண்ணிட்டாரு?
ம் கல்யாண விஷயத்தை யாருன்னா ஃபோன் பண்ணி பேசுவாங்களா? நேரில் போயிட்டு உக்காந்து இருந்து வீடு எல்லாத்தையும் பார்த்து அந்த அம்மா எப்படி இருக்காங்க என்ன, அந்த அம்மா வசதிக்கு ஏற்ப நம்ம பண்ணணுமா இல்லை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பார்த்து பேசினா தான் எல்லாம் தெரியும். நீங்கள் ஃபோனில் இருந்து பேசும்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னு அவங்க எப்படி சொல்லுவாங்க? ஐயோ இவங்க சொல்லிட்டாங்களே சரி நம்ம கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நேரில் பார்த்து பேசும்போது அவங்க மூஞ்சி ஒரு படியாக போச்சுன்னா சரி இதெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை போல, நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஃபோனில் என்ன அப்படியே தெரியவா போகுது?
வீடியோ கால் பண்ணி பேச வேண்டியதுதான்.
இவ ஒருத்தி என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு பொட்டின்னு பேசிட்டு கிடப்பா. உன் மொபைலுக்கு வேறு வேலை இல்லை, தூக்கி குப்பையில தான் போடணும் அவளெல்லாம்.
ஹலோ, இங்கே தான் நிற்கிறேன், இன்னும் போகலை.
அப்போ சரியா, நாங்கள் ஒரு நாளைக்கு பதினோரு மணி போல வந்துடவா?
அப்பா நாளைக்கு பதினோரு மணிக்கு பிரியாவோட பையனுக்கு பேர் வைக்கிறாங்களாம். பிரியா ஃபோன் பண்ணியிருந்தா, நீங்கள் யாருமே ஃபோன் எடுக்கலன்னு சொல்லியிருந்தாப்பா.
அப்படியா? பிள்ளைக்கு பேர் வைக்கிறத நேரில் கூட வந்து சொல்ல மாட்டேங்கிறா, ஃபோன் பண்ணி தான் சொல்லுவாளாமோ? சரி சரி, அந்த அளவுக்கு நல்ல வசதியாக அவன் புருஷன் வச்சுக்கிட்டு இருக்கான் போல. ம் அந்த அளவுக்கு ஆயிட்டு என்னத்தை பண்ணுறது? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு இல்லை.
அவளுக்கு என்ன பிரச்சனையோ யாருக்கு தெரியும் பாட்டி.
ஆமாடி, ஒரு வார்த்தை நேரில் வந்து சொல்கிறதுக்கு முடியாது போல, ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் பேர் வைக்கிறது இன்னைக்கு நைட்டு தான் முடிவு பண்ணியிருப்பாங்களா என்ன நாளைக்கு பேர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தெரியாது? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தா பிள்ளைக்கு ஏதாச்சும் நாங்கள் வாங்கிட்டு வந்திருப்போம்ல நகை நட்டுன்னு சொல்லிட்டு. இங்கே எல்லாரும் ஆஸ்பத்திரியில் இருக்கோம், நாளைக்கு பதினோரு மணிக்கு போனோன்னா என்னத்தை பண்ணுறது சொல்லி. இதே மாதிரி தான் வளகாப்போட அவன் மாமியார் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, யாரையோ தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் கடந்தோம். அங்கே வளகாப்பு எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அணு பிள்ளையன் தான் நினைக்கேன் ஆஸ்பத்திரியில் நடக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் பின்ன அப்படி முன்ன தள்ளி வைப்போம் அப்படின்னு கொஞ்சம் கூட தோணாதோ? ஹ, என்னத்தை பண்ணுறது? எல்லாத்தையும் நல்ல கைக்குள்ளே தலை மேலே தூக்கி வச்சு அப்படி தங்க மாதிரி தாங்கி தாங்கி வளர்த்தோம். இன்னைக்கு மாமியார் அப்பா எல்லாத்தையும் மறந்துட்டு மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறாங்க. என்னத்தை பண்ணுறது? நீயே இப்போ தான் கொஞ்ச நாள் வரைக்கும் எங்கள் பேச்சை கேட்பா, அதுக்கப்புறம் புருஷன் வந்தோடனே புருஷன் பேச்சை கேட்டுக்கிட்டு பேருவா. அந்த கிழவிக்கெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு கிழவிக்கெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லுவா, அப்படிதானே?
ஐயோ ஏன் பாட்டி, இன்னும் அதுக்கெல்லாம் நாள் இருக்கு போ. ஷோ, அவளோட சுச்சுவேஷன் என்னமோ அவளுக்கு தான் தெரியும்.
சரி சரி என்னமோ. ஐயா பிள்ளைக்கு எதனா வாங்கிட்டு போனோம்யா, வெறும் கையோடு போக முடியாதுல்ல. இந்த ராத்திரி நேரத்தில் யார் அனுப்புறது? ஐயா சரி வேண்டாம்.
நான் ரகுவை போயிட்டு வர சொல்கிறேம்மா.
ம் சரி.
ரகு எங்க ரேஷ்மா?
அது வந்துப்பா,
அது வேற ஒன்றும் இல்லை மாமா. என்ன ரேஷ்மா?
அது அந்த சைடு தான்ப்பா போனா, யார்கிட்டயோ பேசணுன்னு.
அப்படியா, சரிம்மா. நான் வேணா அவங்க அம்மாவுக்கு தண்ணி வர கேட்குறா, நான் கீழே போயிட்டு வாங்கிட்டு அவன் இருந்தானா அப்படி பேசிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரிம்மா, நீ அவ கூட இரு. குழந்தைங்க?
அவன் அப்படியே தூங்கிட்டான்ல.
அப்படியா, சரிம்மா. ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆயிடலான்னு சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
நைட்டோட நைட்டா?
வீட்டுக்கு தானே போகிறோம், நைட்டோட நைட்டா காட்டுக்கா போகிறோம். அப்புறம் என்ன, போங்க, அவளை போய் ரெடி பண்ணுங்க, தண்ணி பிடிச்சிட்டு வரேன்.
ம் சரியா.
Darling darling.
ஏலே, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இருக்காதோ? இவ கூட சேர்ந்ததுலேருந்து உனக்கும் புத்தி கிட்டு போய் தானே அலையிற நீ. அவன் முன்னாடி டார்லிங்கிற என் மொவன் என்ன என்னல நினைப்பான்?
ம் டார்லிங், இங்க பாருங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் வேற ஒரு பொண்ணு கூட எனக்கு நிச்சயம் ஆகலாம். ஆனா கல்யாணம்னு ஒன்று பண்ணேன், கண்டிப்பா நான் உங்களை தான் பண்ணுவேன் டார்லிங். மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா?
பேசுமா, நான் கூட இவன் ஒரு மாதிரி தினுசா அலையறான் தான் நினச்சேன். உனக்கு ஏற்ற மாதிரி அரக்கி இருக்கனே தான் முடிச்சிருக்கா. இக்கிழவி, அவரை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது. பார்த்தா தெரியலம்ல, பார்த்தா நல்லா தான் இருக்கா ஆள், ஒரு மாதிரி எம்ஜிஆர் கணக்கா.
டார்லிங், எம்ஜிஆர் நானு? ஐயோ டார்லிங், எனக்கு வெக்க வெக்கமா வருது. டார்லிங், நீங்க கூட பாக்குறதுக்கு அப்படியே அஹ், சரோஜா தேவி மாதிரி இருக்கீங்க டார்லிங்.
இல்லை, சீவக்கட்டை எடுத்து பிச்சு போடுவே, அமைதியாக இருந்துட்டு சொல்லிட்டேன். இல்லை, என்ன பண்ண உனக்கு? என் வயசு என்ன, உன் வயசு என்னன்னு வம்பு இழுத்துக்கிட்டு கிடக்கா.
ஐயோ டார்லிங், உங்களை பார்த்தாலே என் மனசுல இருந்து கவிதை கவிதையா கொட்டுது. நான் வேணா உங்களுக்கு கவிதை சொல்லட்டா?
கவிதையா? எனக்கு தண்ணி தாகமாக இருக்கு, நான் கிளம்புறேன்.
அட இருங்க.
இல்லை வேண்டாம், அமைதியாக இருந்துரு, ஏன்னா வம்பு கிழக்காத சொல்லிட்டேன்.
டார்லிங், ஒரே ஒரு கவிதை.
சொல்லி தொலைமல, கேட்க முடியாதுன்னா உடவா போற?
டார்லிங், ரோட்டில் இருக்கிறது மண்ணு, நீ தான் எனக்கு ஏத்த பொண்ணு.
ஆரி மூஞ்சில துப்பிடுவோம்ல, எங்கள் வீட்டு மாப்பிள்ளைன்னு பார்க்குறேன், அமைதியாக இருந்துரு. ரேஸ்மா, இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்திருக்கலாம். என் அனுபவத்தில் சொல்கிறேன். கவிதைன்னு சொல்லி போகிற வர கிளவியெல்லாம் பிடிச்சி இவன் டார்ச்சர் பண்ணுவான், பார்த்துக்கோ. வீடு ஃபுல்லாக கிளவியாக தான் கிடக்கும், பார்த்து சுதானமாக இருந்துக்கோ. இவன்கிட்ட இனிமேல் நான் ஒரு வார்த்தை பேச மாட்டேனே. கவிதைன்னு சொல்லி ஆளை க்ளோஸ் பண்ணிடுவான் போல. எம்மா, நான் கிளம்புறேன். ஹலோ.
சொல்லுங்க.
இந்த கவிதையை ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னதானே? ம், அதே கவிதையை என் பாட்டிக்கிட்ட சொல்லி என் பாட்டியை உஷார் பண்ணலாம் நினைக்கிறியா நீ? ஃப்ராடு, இதே வேலையை தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கியாடா நீ?
ஐயோ ரேஷ்மா, பாட்டிக்கு சொன்னது சும்மா, இந்த பியூட்டிக்கு சொன்னது தான் உண்மை.
போதும் போதும், ரொம்ப தான் ரொம்ப கொஞ்சலாக இருக்கு.
ஏன்னா கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ண போறாங்களே, அதான்.
ம்.
ஐயோ, என் மச்சானுங்க அங்கே போனானுங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. ரேஷ்மா பாய், நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, இவனுங்க யாருமே என் பேச்சு கேட்க மாட்டேறானுங்க. பைத்தியக்காரனுங்க பைத்தியக்காரனுங்க, போடா பைத்தியக்காரனுங்களா. மூணு பேருமே எங்கே இருந்தால் பிடிச்சேன்னு தெரியல.